அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் கடவுள் முருகர் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் சொல்ல போகிறேன், அவ்வளோதான். நான் சொல்கிறது கரெக்டாக தவறான்னு எனக்கே தெரியாது. பட் உங்களோட சேர்ந்து நாமளும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேங்க. ஏன் வந்து தமிழ் கடவுள்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதில் என்ன ரீசன் அப்படின்னு கேட்டால், ஆயுத எழுத்து அக் 3 புள்ளிகள் வரும். அந்த 3 புள்ளிகளை இணைத்து பார்த்தால் முருகன் கையில் உள்ள வேல் ஆயுதம், ஆயுத எழுத்து முருகர் கையில் உள்ள ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து முருகு, முருகன் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டால் முருகு கூட்டல் அன். முருகு அப்படின்னா அழகு அப்படின்னு பொருளுங்க. ஸோ நம் தாய்மொழியும் அழகுதான், முருகரும் அழகுதான். தமிழ் 3 எழுத்து, முருகு 3 எழுத்து. அதே மாதிரி தமிழ் தா வல்லினம், மீ மெல்லினம், இல் இடையினம். அதே மாதிரி முருகு அதை வந்து நம்ம பிரித்து பார்த்தோம் அப்படின்னா முருகு, மூ வந்து மெல்லினம், ரூ வந்து இடையினம், கூ வந்து வல்லினம். எவ்வளோ ஒற்றுமை முருகருக்கும் தமிழ் மொழிக்கும். தமிழ் மொழி அழகா இல்லை முருகர் அழகா? தமிழ் மொழியின் இளமை வந்து எப்பவுமே குன்றாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தோன்றிய மொழி தமிழ் மொழி, பழமையான மொழி. ஆனால் அதனோட இளமை வந்து குன்றாது. அதே மாதிரி தான் தமிழ் கடவுள், அவரோட இளமை எப்பவுமே குன்றாதுன்னு சொல்லுவாங்க. சரி, ஓகேங்க. முப்பாட்டுன்னு சொல்கிறாங்களே சில பேர், நம்ம தமிழ் கடவுள் முருகர் வந்து முப்பாட்டுன்னு சொல்கிறாங்களே. ஆமாங்க, அதுக்கும் ஒரு ரீசன் இருக்குதுங்க. குறிஞ்சி முதல் முதல்ல ஆதி காலத்தில், அந்த காலத்துல வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள், அதாவது ஒரு சொல்லுவாங்க, கல் தோன்றி மண் தோன்றி முன்பே தமிழ் மொழி வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமாங்க? அந்த காலத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உலகம் உருவாகும் பொழுது எல்லாமே கடலாக இருந்துச்சாமா. ஒரு சில இடத்துல மேடாக இருந்துச்சு, மலைப்பகுதியாக இருந்துச்சு. அதான் குறிஞ்சி நில மலைப்பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க, மலைப்பகுதின்னு. அந்த குறிஞ்சி நிலத்தை ஆண்டு வந்த மன்னன் தான் நம் தமிழ் கடவுள் முருகர். முருகர் தான் வந்து மனிதனாக இருந்து மன்னனாக நாட்டு மக்களை காத்து, அந்த மலைக்கு மன்னனாக இருந்து மக்களை வந்து பாதுகாத்து ஆண்டு வந்தார்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டில் இப்போ வந்து அந்த காலத்து மக்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உழவு செய்கிறதெல்லாம் தெரியாது. ஓகே, மலைப்பகுதியாக இருந்துச்சு. நல்லா இது எப்படி எனக்கு அழகாக விளக்கம் சொல்கிறேன்னு தெரியல, நல்லா கவனிங்க. அந்த காலத்துல மலைப்பகுதியாக தான் இருந்துச்சு, எல்லாமே கடலாக இருந்துச்சு. ஒரு சில இடத்துல மேடாக இருந்துச்சு, மலைப்பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து உழவு செய்கிறதுக்கு யாருக்குமே மக்களுக்கு தெரியல. எல்லாம் வந்து விலங்குகளை பிற உயிர்கள் வந்து அடித்து கொன்று சாப்பிட்டாங்க, மக்களுக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முருகர் தான் முப்பாட்டன் ஏன் சொல்கிறாங்க தெரியும்? முருகர் தான் வந்து உழவு செய்து பயிர் செய்து அந்த மண்ணை பதப்படுத்தி விவசாயத்தை கொண்டு வந்ததே வந்து முருகர் தான். நாம் வந்து பிற உயிர்களை அடித்து கொன்று சாப்பிட வேண்டாம், உழவு செய்து பயிர்களை காய்கறிகளை இந்த மாதிரி நம்ம விளைவித்து விவசாயம் செய்து வாழலாம்னு கொண்டு வந்ததே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முருகர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் முப்பாட்டன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேர் தெரியும் சஷ்டி எப்போ முருகர் மற்ற தெய்வங்களோட முருகர் வந்து முருகர் கும்பிடுறவங்க வந்து அந்த அன்னைக்கு சஷ்டி, நான் எல்லா அன்னைக்கும் சொல்ல, சஷ்டி கும்பிடுற அன்னைக்கு முருகர் கோயிலுக்கு போகிற அன்னைக்கெலாம் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா பிற உயிர்களை கொல்ல வேண்டாம், உழவு செய்து வாழலாம்னு கொண்டு வந்ததே முருகர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. முப்பாட்டன். கல் தோன்றி மண் தோன்றி முன்பே தமிழ் மொழி வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன்னா அந்த இடத்துல மண் அப்படின்னு குறிப்பிடுறது வந்து என்னத்தை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், பதப்படுத்தப்பட்ட மண். அதாவது ஃபஸ்ட்டு வந்து அந்த காலத்தில் வந்து ஈஸியாக விவசாயம்லாம் பண்ண முடியல யாரால. ஏன்னா மலைப்பகுதி, அந்த இடத்துல ஈஸியாக விவசாயம் பண்ண முடியாது. எல்லாம் மலைப்பகுதி மக்கள் ஆதி காலத்தில் வந்து விவசாயம்னா என்னன்னே மக்களுக்கு தெரியாது. ஒருத்தர் பிற உயிர்களை வந்து வேட்டையாடி பச்சையாகவே சாப்பிட்டு வந்தாங்க. முருகப்பெருமான் வந்தார், இந்த மாதிரி பிற உயிர்களை கொல்ல வேண்டாம், உழவு செய்து பயிர் செய்து வாழலாம், விவசாயம் செய்து வாழலாம், கொஞ்சம் மண்ணை பதப்படுத்தி. அதுக்கு முன்னாடி தமிழ் மொழி வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. கல் தோன்றி இந்த மண் அப்படிங்கிறது இந்த உழவு செய்கிற மாதிரி மண்ணை பதப்படுத்தி கொண்டு வந்த மண். கல் தோன்றி மண் தோன்றி முன்பே தமிழ் மொழி வந்தது. ஸோ அதனால தான் தமிழ் கடவுள் முருகப்பெருமானா இல்லை முப்பாட்டனா அப்படின்னு இன்னும் சில பேர்த்துக்கு டவுட்டாகவே இருக்குது. முருகர் வந்து சிவன் பார்வதி அவர்களுக்கு இரண்டாவது மகன், தமிழ் கடவுள் அப்படின்னு போற்றப்படுகிறார். அதே முருகர் தான் முப்பாட்டன், குறிஞ்சி நில தெய்வம். அதாவது அந்த காலத்து மக்கள்லாம் வந்து எடுத்தவுடனே சாமியாக சிலையெல்லாம் செஞ்சு கும்பிடல. ஆதி காலத்தில் வந்து மக்கள் வந்து இயற்கையை தான் வந்து சாமியை கும்பிட்டாங்க. அப்புறம் மக்களை காத்த மன்னனை சாமியை கும்பிட்டாங்க. ஸோ அந்த மக்களை காத்த மன்னன் யார்? குறிஞ்சி நில மன்னன் யார்? நம் தமிழ் கடவுள் முருகர். முருகரை வந்து மக்களை காத்து வந்தார், உழவு எப்படி செய்யறதுன்னு கொண்டு வந்தார், பிற உயிர்களை கொல்ல வேண்டாம் அப்படிங்கிற நிறைய நடைமுறைகளை கொண்டு வந்து மக்களுக்கு நல்ல கருத்துக்களை நல்ல வழியில் இது பண்ணார். அதனால முருகரை வந்து எல்லாரும் வந்து மன்னனை வந்து தெய்வமாக கும்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த காலத்து மக்கள்லாம் சிலையெல்லாம் வச்சு கும்பிடலிங்க. ஏன்னா அந்த காலத்து மக்களுக்கெல்லாம் வந்து சாமி கும்பிடணும்னு தெரியாது. இப்போ சில சில ஏதோ பால் அபிஷேகம் நெய் அபிஷேகம் ஒவ்வொரு ஊர் கோயில் கட்டுறோம், அப்போ வந்து மக்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பக்குவப்படாமல் தான் இருந்திருப்பாங்க ஆதி காலத்தில். அவங்க வந்து இயற்கையை வந்து கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பெண் வழிபாடு, பெண் தெய்வத்தை வழிபட்டாங்க. அப்புறம் பெண் தெய்வம் முதன் முதலில் தன் ஆயுதத்தை யாருக்கு கொடுத்தாங்க? முருகப்பெருமானுக்கு. அந்த முருகப்பெருமான் அந்த வேலாயுதம் வேலை பிடித்து வீர தீர செயல்கள் நிறைய செய்தார். ஸோ இந்த மாதிரி முருகரை பற்றி நிறையா சொல்லாங்க. நான் சொன்ன கருத்தெல்லாம் வந்து உண்மையா பொய்யான்னு எனக்கே தெரியாது. பட் முருகரை பற்றி பேச பேச ஒரு புத்துணர்ச்சி. முருகர் அப்படின்னு சொல்ல கேட்டாவே நம்ம மனசுக்குள்ள வந்து ஒரு ஒரு எக்ஸைட் ஆயிடுவோம், புத்துணர்ச்சி அடைவோம். நிறைய நமக்கு சொல்ல நிறைய விஷயங்களில் முருகப்பெருமான் வந்து நமக்கு துணை இருந்திருக்கிறார். அது ஒவ்வொருத்தரும் உணர்ந்திருப்பீங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் என்ன செய்தார், என்ன பண்ணாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த தகவலை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.